ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, அப்பா அம்மாவுக்கு சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம். அவங்க வந்து எங்கே இருக்காங்கன்னா, இப்போ காட்டில் வேலை செஞ்சிகிட்டு இருக்காங்க. சோளத்துக்கு வந்து உரம் போட்டுட்ருக்காங்க. நாம் என்ன பண்ண போகிறோம்னா, சர்ப்ரைஸாக பிரியாணி வாங்கிட்டு போய் அவங்கள்ட்ட கொடுக்க போகிறோம். எப்போதுமே காட்டில் வேலை செய்கிறப்ப அரை வயிறோடு தான் செய்வாங்க. வந்து வீட்டில் தான் சாப்பிடுவாங்க. இல்லாட்டி சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறதே கொஞ்சமாக தான் எடுத்துகிட்டு போவாங்க. நான் நினச்சிக்கிட்டே இருப்பேன், என்றைக்காவது ஒரு நாள் இவங்களுக்கு பிரியாணி வாங்கி கொடுத்து சர்ப்ரைஸ் பண்ணணுன்னு. அதுக்கு இன்றைக்கி தான் அந்த சந்தர்ப்பம் அமைஞ்சிருக்கு. இதில் முக்கியமாக ஒன்றே ஒன்று நடந்துடக்கூடாது. நான் போயிட்டு பிரியாணி வாங்கிட்டு வரத்துக்குள்ளே அவங்க வீட்டுக்கு வந்துடக்கூடாது. எந்த அளவுக்கு குயிக்காக போயிட்டு பிரியாணி வாங்கிட்டு வர முடியுமோ வாங்கிட்டு வந்து காட்டுக்கு எடுத்துகிட்டு போய் அவங்களுக்கு கொடுத்து அவங்கள சாப்பிட சொல்லி அதில் நம்ம சந்தோஷப்படலாம். வாங்க, என்னோட இந்த வண்டியில் போயிட்டு தான் போயிட்டு பிரியாணி வாங்கிட்டு வரணும். முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் போயிட்டு வர மக்களே. போயிட்டு பிரியாணி வாங்கிட்டு வரேன். கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா 2 பிரியாணி வந்து பார்சல் வாங்கிக்கிட்டோம். இதை எடுத்துக்கிட்டு போயிட்டு அப்பா அம்மாவுக்கு கொடுக்க வேண்டியதான்.
சொல்றீங்க?
பிரியாணி வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த பிரியாணி எல்லாத்தையும் கவரில் கொண்டு போகாமல் வாளிலையும்
அதான் சொல்றேன், ஒன்றும் இல்லை. என்ன 1:34?
கப்புலேயும் கொண்டு போக போகிறோம். அப்போ தான் அவங்களுக்கு டவுட் வராது, சாப்பாடு சோறு தான் கொண்டு வரான்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க.
அப்புறம் அது என்ன மதிப்பு மதிப்பு நீ மாட்டை நேரில் பார்த்தியானே?
அதனால் பிரியாணியெல்லாம் பிரித்து இந்த வாளிலையும்
ரெண்டாயிரத்துல மாடுனா எப்படிண்ணே?
கப்லேயும் வைக்க போகிறோம். இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கிட்டு நேராக நான் அம்மா அப்பாட்ட போக வேண்டியதான். இனிமேல் அப்பா அம்மாட்ட போகலாம். அவங்க ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் நண்பர்களே, பாருங்கள். எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கேன். இன்னும் எதிர்த்தாப்புல வரல அப்படின்னா இன்னும் வேலை செஞ்சிட்ருக்காங்கன்னு தான் அர்த்தம். வந்துடக்கூடாது வேலையை முடிச்சுட்டு. ஏன்னா மானம் மழை வர மாதிரி இருக்குது. சீக்கிரம் வேலையை முடிச்சுட்டாங்கன்னா வர ஆரம்பிச்சிடுவாங்க. அப்புறம் நான் ஆசைப்பட்டது வீணாயிடும். பார்ப்போம். இன்னும் எதிர்த்தாப்புல வரல. நானும் எவ்வளோக்கு குயிக்காக போக முடியுமோ அவ்வளோ குயிக்காக போயிட்டுருக்கேன். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. அம்மா மட்டும் நிற்கிது. அப்பாங்கம்மா
நிற்கிது.
சோளம் உள்ளத்துலையா உரம் போட்டுட்ருக்க?
போட்டுக்கிட்டு இருக்கு. எல்லாம் அப்படி இப்படிமா கிடக்கு. பஞ்ச படுத்தறியா கிடக்கு.
சோறு கொண்டு வந்தேன்.
சோறா?
ம்,
கையெல்லாம் இப்படி இருக்கு, எப்படி சாப்பிட்றது?
கை எப்படி இருக்குது? கழுவிட்டு தான் சாப்பிட்ணும்.
இப்போதான் சாப்பிட முடியாது. வச்சு
கை கழுவிட்டு வாமா சாப்பிட்லாம்.
இரு, அங்கே போட்டுக்கிட்டு இருக்கு. நான் அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்கேன்ல. அது ஒருத்தன் போட்டுக்கிட்டு இருக்க ஆள் அவர் மேலெல்லாம் இப்படி இருக்கு. பக்கெட்டில் வச்சுருக்கேன் கொஞ்சம் நேரம்.
உரம் இருக்கா?
ஓ ம்
சரி, இதை மட்டும் இப்போ வச்சுட்டு வாங்க சாப்பிடுங்க ஃபஸ்ட்டு. வேலை எப்போ வேணாலும் செஞ்சுக்கலாம்.
போட்டு முடிய போகுது இது.
இது போட்டு நீ சாப்பிட்றீங்களா?
வரட்டும், அது போட்டுக்கிட்டு அப்படியே வரும்.
ம்,
அடுத்தது அது
முன்னாடி கொலை போட்டிங்களாட்டுக்கு பார்த்தேன், தெரிஞ்சுது.
போட்டாச்சு போட்டாச்சு. அந்த ஒரு சுணுப்பு பார்த்தியா இல்லையா? ஒரு தாரே போயிட்டு.
யா களைவலி அடிச்சா?
களை நின்று இல்லை, தண்ணி நின்றது பூரா சோர்ந்து ஒன்றும் இல்லாமல் போயிட்டு அது பூரா.
அப்பா என்ன இது உள்ளே தான் இருக்கா பந்துக்குள்ளே?
ம் சவுண்டு
இப்போ எப்பா
இந்த பாறையை இந்த பக்கமாக போகணும்.
வரும், உரம் கேட்டு வரும் தானே, மருந்து கேட்டு வரும் தானே.
ம் இன்னும் இங்கே இல்லை, அந்த இது போட்டு முடிய போய் வந்ததுன்னா அது அந்த இதுக்கு போட்டாச்சு.
சரி, அப்பா வந்து உள்ளே நிற்கிறாரு சோள பந்துக்குள்ளே. அவர் வந்தோடனே சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. சாப்பாடு ஏன் கொண்டு வந்தேன்னு கேட்குது அம்மா. ஏன்
அப்படி இல்லை, எல்லாம் கை கழுவ ஒரு மணி நேரம் ஆக மாட்டுக்கு. எல்லாம் கச்சதாக்கி போய் எங்கே வரும் மருந்து கிருந்து அள்ளி கொடுத்தது
நல்லா தண்ணியில் கழுவிடுங்க. நல்லா கழுவிட்டா கையை கழுவிட்டா போதும், தண்ணியா இல்லை.
இப்படி இருக்குது.
அப்பாவுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம், அப்பா வரட்டும். என்னம்மா போடுறாரு?
நான் அப்புறம் இப்போ கொண்டு கொடுத்துட்டு வந்தேன்ல சோளத்தில், அதில் அங்கே போட்டுட்டு தானே வரணும்.
சரி சரி,
இந்த அப்படி
தலைவர் என்ட்ரி கொடுக்குறாரு. எப்பா சோறு கொண்டு வந்துருக்கு.
சாப்பாடு நாங்கள் தான் வீட்டு வரணுமே. மூணு வரும் கொஞ்சம் தான் கிடக்கு.
கை கழுவிட்டு வாப்பா சாப்பிட்லாம். வீடியோ எனக்காக வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன்.
ஓ
அது ரெண்டு இதுவும் ஒரே வாட்டில் கொட்டி வைந்த. ம்
சரி, எப்படி சோளத்துலாம் அள்ளி போடுவோம்
ம் ம்
இதெல்லாம் தண்ணி கிடக்குதுல்ல, அதில் கை கழுவிட்டு வாங்க.
கொல்லையிலே.
கல்லையிலே தண்ணி நிற்கிது மக்களே, கை கழுவுற அளவுக்கு.
இந்த தண்ணி வடிஞ்சின்னா உடனே மழை வந்துடும்.
வந்தவன் ஒன்று முன்னால் வாட்டர் can இருந்துல்ல,
அப்போ வாட்டர் can வச்சுட்டு இருந்தோமே,
இந்த நான் மாட்டுக்கு அந்த தண்ணி குடிக்க கொண்டு வந்துருக்கேன்.
இது மிச்ச பழம் போட்டால் வராதுன்னு மாட்டுக்கு சோளம் வச்சு அங்கே போனால் கூட வாயில் தண்ணி இருக்கு நல்லா
அதான் இதான் நமக்கு துணி சோப்பு
மண்ணு தான் துணி சோப்பு.
கை கழுவ.
நீ கொஞ்சம் எட்ட கழுவுமா, அப்பா பக்கத்தில்.
வீசிட்டுருக்கேன். பார்ப்போம். பாவ கருவனாலும் சரி
ஆ நீ தள்ளி கழுவு.
கொல்லை போட்டு மிதிச்சு
ஆமாம்,
என்ன சாப்பாடு?
சோறு தான்.
சோறு தான். ஏதாச்சும் கொல்லை இன்னைக்கு என்ன ஸ்பெஷலாக ஏதாச்சும் வாங்கிட்டு வந்து என்னமோ இல்லை.
ஸ்பெஷலுக்கு எங்கே போகணும்? அந்த பிரியாணிம்மா.
ஏறுதா?
ஏதா?
கட்டிட்டு வந்து
போய் கடையில் வாங்கிட்டு வரேன். ஏதான் பிரியாணி. கப்பில் இருக்கிறது உங்களுக்கு உனக்குமா ஒரு பிரியாணி, அது ஃபுல்லாக.
ம் ம்
வாளியில் இருக்கிறது அப்பாவுக்கு. ரெண்டும் ஒரே பிரியாணி தான் ஒவ்வொருத்தவங்களும். கப்பில் இருக்கிறத நீ அப்படியே சாப்பிட்றியா இல்லை தட்டில் கட்டி சாப்பிட்றியா? அதில் வெங்காயம் இருக்கும்.
ம் நீ சாப்பிடல?
வெங்காயம் எது நான் தான் சாப்பிடக்கூடாதுல்ல பரிசு ஐட்டம்னா.
சோளம் இருக்கிற பிரியாணி வாங்கி சாப்பிடுது.
சாப்பிடுமா நீ என்ன தட்டில் கொட்டியே?
வாரேன். தொட்டுக்கோ.
முட்டை இல்லை, முட்டைக்கு பதிலாக ஃபுல் பாயில் போடுறேன்னு போட்டாங்க.
வெங்காயம் இதில்
அந்த கவரில் இருக்குல்ல சாம்பாரும் இருக்குது. சாம்பார் பிரித்து ஊற்றி என்ன ஊற்றிங்க
விற்குது. விடு விடு, நான் கொட்டிக்கிறேன்.
ம் இதையும் கொட்டிக்கிட்டோம் வந்தேன்.
இந்த அந்த சாம்பார் கொடு. சி
பார்த்து.
இப்போ மெதுவாக வச்சுக்கோ, அந்த இலையில ஒரு சைடாக வச்சுக்க. ம்
இந்தாங்க.
வச்சுக்க, எனக்கு வேண்டாம் வேண்டாம். இதை அவுத்துருக்கேன் பாருங்க சாம்பார்.
ஆரம் ஆரம் இது.
நீ தட்டில் கொட்டி சாப்பிடுந்து.
இது வரேன், கொடுத்துட்டு வரேன். கீழே வச்சா அப்படியே ஊற்றுறேன்.
ம் ஊற்று. வச்சு
நீ வச்சு சாப்பிடுது.
அதில் ஒரு பீஸும் இருக்கும், பெரிய பீஸாக.
உங்கள் அப்பா
ஊற்றி.
பிரியாணி டேஸ்ட்டு பார்த்து சொல்லி. நான் அந்த கடையில் பிரியாணி வாங்கி சாப்பிட்டதே இல்லை. இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வாங்கியிருக்கேன்.
ம் நல்லாயிருக்கு, நல்லாயிருக்கு.
ம்
நல்லா தான் இருக்குது.
இதுலேயும் தான் பீஸ் இருக்குது பெருசு. குருமா போட்டு.
நான் வந்து முட்டையை மட்டும் எடுத்துக்கிட்டேன். முட்டை சாப்பிட்லான்னு சொல்லியிருக்காங்க டாக்டரு. பிரியாணி கொண்டு வருவேன்னு நினச்சேன் நீ.
இப்படி கொல்லைக்கே வர மாட்டான்னு சொன்னான். கொஞ்ச நேரம் இருக்கு உரம் போட்டு வீட்டில் வந்து சாப்பிட்டு அடுத்து தூக்கிட்டு வரலாம்னு நினச்சேன்.
ஆ, நீங்கள் இருந்தானே வந்ததும் சோளத்தை நறுக்கி மாட்டுக்கு போட்டுட்டு உடனே கடையில் போய் வாங்கிட்டு வந்து ஆட்டுக்கு தண்ணி வச்சுட்டு அப்படியே அப்புறம்தான் போய் ஏலை வச்சு போய் வாங்கிட்டு ஓடியாந்தேன்.
யாராவது பண்ணியா?
நீ நினச்சியாம்மா சாப்பாடு வந்திருக்கு ஏதோ ஸ்பெஷலாக?
சாப்பாடு வந்திருக்கு. நான் வீட்டில் இருக்க சாப்பாடு தான் கொண்டு வந்திருக்கேன் நான் இருக்கேன்.
ம். அது ஒரு ஆசை, இப்படி காட்டில் ஒரு நாளாவது வேலை செய்கிறப்ப பிரியாணி சாப்பிடுங்க.
அது சரி.
என்ன சொல்ல நினைக்கிறப்பா?
இப்போ வந்து ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை. வையெல்லாம் படிக்கும் அது மாதிரி.
பிரியாணி இருக்கிறதுனால.
எந்த சாப்பாடாக இருந்தாலும் கொல்லையில் இருக்கும்போது கொண்டாந்து ஊட்டின்னு வச்சுக்க, வயிற்றுல பசி ஆகி போச்சுன்னா வீட்டுக்கு வந்தால் வேகம் வராது, வைய மாட்டேன்.
ம்.
பிரியாணி தான் வாங்கிட்டு வரணும் இல்லை, வீட்டுக்கு சமைச்சி வச்சுருக்கோம்ல, அதை விட ஒரு டிப்பன் பாக்ஸில் வச்சு ஒரு கப்பில் வச்சு எடுத்துக்கிட்டு தண்ணி ஒரு வாட்டர் can எடுத்து வந்தால் போதும்.
டயத்துக்கு சாப்பிட்ணும்.
ம்.
சாப்பாடு போதும் நமக்கு, நிறையா சாப்பிட்டாச்சு.
சாப்பிடு, நிறையா சாப்பிட்டாச்சு. கொண்டு அதுலேயே பாதி தான் சாப்பிட்றேன். அம்மா சாப்பிட்டு முடிச்சிருச்சு, அப்பா சாப்பிட்டுட்டே இருக்காங்க.
ம்.
நல்ல வேலை மக்களே, நான் நினச்ச மாரி இவங்க ஏத்தாப்புல வரல. நீங்கள் ஏத்தாப்புல வந்துடுவீங்களே நினச்சேன். வேலையெல்லாம் முடிச்சுட்டு எங்கடா அதுக்குள்ளே வந்துடுச்சோன்னா சாப்பாடு கொண்டு போக முடியாது அப்படின்ட்டு.
எடுத்துரு எடுத்துட்டு வந்து கொஞ்சம் இருக்குல்ல, போட்டுக்கிட்டு தானே இருக்கு.
இன்னொரு சாக்கில் இருக்குது.
ம்.
அதான் வேலை இருக்குது, வேலை அதுக்குள்ளே முடியல. நம்மளும் அதுக்குள்ளே வந்து கொடுத்தாச்சு. நமக்கும் ஹாப்பி. எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. ஒரு டைமாவது இப்படி காட்டில் உட்காந்து பிரியாணி சாப்பிட வைக்கணும்னு. அதே மாதிரியே நடந்துடுச்சு மக்களே. என்னப்பா ஓகேவாப்பா? ஹாப்பியா?
ஆ சாப்பிட்டேன், ரெண்டே தான் இருக்குது.
சாப்பிட்டியா? சரி சாப்பிடு. உனக்குமா?
அம்மா அம்மா முடிச்சிச்சு, என்னத்தை முடிக்க போகிற, அவ்வளோதான்.
சாப்பிட்டு முடிக்க போகிறேன். ஆ,
உனக்கு எப்படி இருக்கு?
எனக்கெல்லாம் நல்லா இருக்கு. ம்.
சரிங்க மக்களே, நம்ம வந்த அது என்ன சொல்கிறது, ஒரு பிளான் பண்ணுவோம், அது சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கணும்னு நினச்சிட்டு வருவோம். அதேமாதிரியே முடிஞ்சிருச்சு நல்லபடியாக. ரொம்ப ஹாப்பி. சாப்பிட்டுட்டாங்க. அடுத்த ஒரு வீடியோவில் இன்னும் நல்லா ஒரு வீடியோவாக வந்து உங்களை சந்திக்கிறோம். என்னப்பா நன்றி, வணக்கம். ஏம்மா அப்படியே சொல்லுமா, பாய் சொல்லுமா.
பாய்.
நீ சொல்லுப்பா வணக்கம்னு.
வணக்கம்.
நான் சாப்பாடு கையில் இருக்கு.
சாப்பாடு கையில் இருக்கிறதுனால கையை காட்டாமையே மக்களுக்கு நான் வணக்கத்தை சொல்கிறேன். வணக்கம் மக்களே.
நன்றி, வணக்கம் மக்களே. அடுத்த ஒரு வீடியோவில் கண்டிப்பாக சந்திக்கலாம்.